Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோவில் கண்டினியூஸ் vlog தாங்க பார்க்க போகிறோம். பொங்கல் விளையாட்டு போட்டிகள் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சிறுவர் சிறுமியருக்கான விளையாட்டு போட்டிகள் பார்த்தோம். இந்த வீடியோவில் பெண்களுக்கான விளையாட்டு போட்டிகள் பார்க்கலாம் வாங்க.
நீங்க உட்காருமா, நிக்க கூடாது. இன்னும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, பசங்க எல்லாம் பாக்கணும்னா இருந்துங்க, பாக்குறோம். இல்ல கையெட்டு உற்சாகப்படுத்துங்கப்பா. லேடிஸ் இருக்கீங்க, இவங்க மட்டும் தான் பாத்துட்டு வந்துருக்காங்க. கை தட்டுங்க பசங்க, எல்லாம் கையெட்டு உற்சாகப்படுத்துங்க. வினோதினி கரெக்டா இருக்குது. அடுத்து பரிமளாக்கா நீங்க தானே ஜெயிப்ப நினைச்சீங்க. யாரு இதுல ஒரு பிரைஸ் தான் போலப்பா, எல்லாம் சீக்கிரம் போயிட்டீங்க. அஞ்சு பேர் இருக்கீங்க, சீக்கிரம் இருந்தீங்கன்னா அஞ்சு பிரைஸ் கூட தருவோம். அஞ்சு அஞ்சு நாலு இலக்கிய எங்கிட்டு வந்துரு, புஷ்பா இங்கிட்டு வா. முன்னாடி குமியாதீங்கப்பா, முன்னாடி குமிஞ்சாதான் முதுகு வலிக்கும். நேரா நின்னாதான் முதுகு வலிக்காது. நேரா சேர்ல எப்படி இப்படிதான் உட்காருங்களா சேர்ல எல்லாரும்? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். First prize Vinodhini, second prize Indrani அக்கா. வாழ்த்துக்கள்ப்பா. நல்லா கை தட்டுங்கப்பா. இவ்வளவு நேரம் நின்னாங்களா, அதுக்காக கை தட்டு.
டூ த்ரீ
ஸ்ட்ரைட்டா நேரா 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 நேரா.
அப்படியா போய் சங்கல் நாலு அடிச்சுடா. தூக்கி போடுறது முதல்ல தூக்கி போறேன். கை நேரம் நீட்டுங்க. ஆகா, கை நேரம் அப்படி நீட்டுங்க தான். நேரம் நீட்டுங்க. அப்படி நீங்க அவுட் வச்சிருங்க. மூணு நாலு விரல் பிடிச்சிருக்கீங்க. பத்தாவது விரல் இருங்க. நாலு விரல் பிடிச்சிருக்காங்க.
இப்படி பிடிக்கணும். இந்த பக்கம் பிடிக்கணும்.
பிடிச்சிங்க, கிராஸா பிடிக்கணுங்க.
இவங்க அவங்க பிடிச்சிருக்காங்க.
One two three. பார்த்து நேரத்தை வச்சு அமுத்த கூடாது. கையெடுங்க, கையெடு விட்டா பரவாயில்ல. அடுத்து படம் போடுங்க.
அது கைப்பட்டு தான் உடம்பு. எல்லாமே எல்லாமே ஒரு லைன் ஒரு லைன் முழுசா போச்சு.
மூணு தான் போயிடுச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்டு. எல்லாருமே அதனால பயப்படாதீங்க. மூணு பேருமே பிடிங்க.
அது என்ன இதை இதாவே உடைஞ்சுச்சு.
வாலண்டியர்ஸ் கரெக்டா பாத்துக்கிறாங்க. கரெக்டா கேட்ச் பிடிக்கிறாங்களா இல்ல ரவுண்ட் விட்டு வெளியே போறாங்களான்னு. தனியா ரவுண்டு சின்னதா இருக்கு.
ஆ டா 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 டா.
சார்
அது ரெண்டு போயிருச்சு.
இன்னும் சான்ஸ் இருக்கு, இன்னும் அவங்களாம் நான் ரிட்டர்ன் வரல.
பார்க்கலாம். இங்கேயும் ரெண்டு இருக்கு மாட்டேங்குது.
கை தட்டுங்கப்பா, பொறுமையா விளையாடுறாங்களா, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அவங்க ஃபர்ஸ்ட் போட்டாங்க, அவங்க தான்.
இன்னொரு ரவுண்டா முடிஞ்சு.
ஆ அவ்வளோதான், அவ்வளோதான். இதே ஜெயிச்சது. ரெண்டு வந்துருச்சு.
என்னடா பண்ண? மோடு மாத்திட்டியா?
Zero point five X wide angle. எல்லாரும் தெரியுறாங்க பார்த்தீங்களா? ஆ ஏண்டா இருக்கு? நார்மலே ஏண்டா தான் இருக்கு.
ஆமா, அங்க தம் கட்டிங்க. அடுத்து நீங்க தான்.
ஹலோ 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 கை தட்டுங்கப்பா.
வனிதா அங்க முடிஞ்சே போச்சு, சாப்பிடு. வனிதா அங்க முடிஞ்சிருச்சு, டக்குன்னு.
மனிதா சாப்பிட்டு முடிச்சிருமா? மூணு
வனிதா அங்க முடிக்க போறாங்க, சும்மா சொல்றாங்க.
எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
எப்படி பாத்தீங்களா நம்ம உற்சாகத்தை? வனிதா முடிஞ்சாங்க.
கடிச்சு கடிச்சு பிச்சு பிச்சு போடாத, பூரா சாப்பிடுங்க. அணியாவது மாட்டிட்டு மாட்டு தெரியுது, கை தட்டுங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வனிதாக்கா அங்க முடிஞ்சு
இந்த அக்கா சாப்பிட்டாங்க. பிரியாக்கா வந்து எல்லாம் அங்க ஒரே பீஸா இருக்கீங்க. கையில தொடாதீங்க, கையில தொடக்கூடாது, கையில தொடக்கூடாதுங்கக்கா, கையில தொடக்கூடாது. அதை எடுத்து உள்ள போட்டுருங்க, உள்ள போட்டுருங்க. ஆ கீழே இருக்க அடியா அந்த எடுத்து.
முடிஞ்சிங்க. ஏ டக்குன்னு சாப்பிடு. எடுத்துருச்சு.
சரி சரி, எந்திரிச்சு எந்திரி. வாய் யாரு வாய் அக்கா அந்த ஒரு பீஸ் எடுத்துருங்க.
ஏ டக்குன்னு.
ஆகாட்டி டூ த்ரீ.
த்ரீ.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. பண்ணு சாப்பிட்டா இன்னைக்கு இது ஊத்தணும். பொறுமையா சாப்பிடு, நட்டுங்காதீங்கக்கா. அத்தை ஒரே வடியில அரை பண்ணு காலி ஆயிடுச்சு. வயசு பிள்ளையோட பொறுமையா தாங்க சாப்பிடுங்க. என்னக்கா அடியில் குடிச்ச மாதிரி குடிச்சிக்கிட்டு பின்னாடி இருந்தாரு.
வாலண்டியர்ஸ் கை தட்டி விடு பாப்பா.
ஆமா, கையில அமுத்துனா டிஸ்க் மறுபடியும் புது பொருள் கொடுக்கணும். அவ்வளவு பிடிக்காதீங்க, அவ்வளவு அமுக்கி பிடிக்கூடாது. தண்ணி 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 இல்லைங்கப்பா.
வாங்கிக்க.
அடுத்து தண்ணி குடிக்கணும். ஒரு லிட்டர் தண்ணி. அஞ்சு பேர் இல்லைங்க. ஆ வாங்க வாங்க, தண்ணி குடிங்க.
சூப்பர் சூப்பர்.
ரெடி, சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா. போட்டி விறுவிறுப்பாயிருச்சு. முடியாது. போதும் போதும் போதும்.
கையில உடைச்சாங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
இன்னொரு பாட்டில் கொடுங்கப்பா.
கொஞ்சம் தள்ளி வால்டியர்ஸ் வெளியே வந்துருங்க, வாலண்டியர்ஸ் வெளியே வந்துருங்க.
நீ வெளியே வாங்க, வெளியே வாங்க எல்லாம்.
அடுத்து வாலண்டியர்ஸ் வெளியே வந்துருங்க. அடுத்து சோடா பாட்டில் போறோம். வாலண்டியர்ஸ் வெளியே வந்துருங்க, தள்ளி நில்லுங்க.
ஐயோ சாரி சார்.
அப்பா முத்தகாலம் ஃபர்ஸ்ட் அது வெளியே நாலு ரவுண்டு முடிச்சு வந்துருக்காங்க.
அப்பா
கை தட்டுங்கப்பா. யாரு விளையாடவே வர மாட்டீங்க? கையா தட்டுங்க. தண்ணியா கொண்டு வரீங்க, எல்லாம் வெளியே ஊத்திட்டு வரீங்க.
அண்ணா பூசாரியா?
போமா சட்டல
பூசாரியா?
பின்னால வசந்தி கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. வர பிரைஸ் வசந்தி, வசந்தி தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
சுகன்யா, இது சுகன்யா ரொம்ப இதாகுது, எரிய மாட்டேங்குது. ஏடி ஆ இது சுள்ளி விறகு போடலாம்.
அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு போல். என்ன உங்களுக்கு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு? வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு. ஓஹோ, என்னங்க ஃபஸ்ட்டாக முடிச்சிருவீங்க போல? ஃபஸ்ட்டாக முடிச்சிருவீங்க போல.
மணி ரெடி ஆயிடுச்சாட்டுக்கு கூடு. நீ எப்ப சாமி?
நேற்றுங்க. ஆமாங்க. ஆ நல்லா இருக்கேன். இல்லை வந்துருக்குங்க.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது மட்டும்தான் வரணும்.
ஒன்பதா?
ஆ
அப்படியே பிரிச்சு கூட காட்டிரு.
காட்டணும்ல ஜட்ஜுக்கெல்லாம்.
திவ்யாக்கா பையா பையா வெயிட்.
கோலத்தை மறைச்சிக்கிறீங்க.
வெளிய நின்னு பாருங்க.
காம்பஸா? காம்பஸ் வரைக்கிற மாதிரியா? ம். அப்பா பிரம்மாண்டமாக இருக்கும் போல. இந்த இப்படி சேராமட்டியா?
உங்க டீம்ல எவ்வளவு இருக்கிறா? இந்த தடவை போட்டி கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இடத்த பத்து ரூபாங்களா தான் தெரியுது. எடா வெட்டு களை வந்துருக்கோம். எட்டு உற்சாகப்படுத்துங்க, கையெட்டுங்கப்பா, பொறுமையாக விழுந்துடாதீங்க. வனிதா மாத்து காட்டிச்சப்பா. Vanitha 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 first super super. கலந்துட்டு எல்லாம் ஒரு சுத்து சுத்தலினாலே விடாதீங்க. பத்து சுத்து சுத்தணும். குச்சியில தலையை வச்சுதான் சுத்தணும் நெத்திய. பாப்பா ரெடியா? Ready, one two three. எல்லாம் கையெட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. எல்லாரும் ஆயிரம் எதிர்பார்த்திருந்தா த்ரீ சிக்ஸ்டி நரசமாக கேர்ள்ஸுக்கு வச்சிருக்கு. நீதான் சுத்துற சுத்த பார்த்தா அங்கேயே விழுந்துட மாட்டேங்குது. வனிதா என்னன்றா சுத்த சுத்த நடந்துகிட்டு இருக்க? மொதல் டெட் பாடி வரியாடா? தலிக்க தலிக்க வந்துரு வந்துரு. ஓடியாமா. ஏய் தலிக்க வெளியூர் வெளியூர் வெளியூர். சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. இதே வனிதா வாய் கொஞ்சம் லஞ்சமா பேசுற. ஓடு வனிதா, அங்கேயும் வரல இங்கேயும் வரல. சூப்பர், அருமை அருமை, சூப்பர். ஃபர்ஸ்ட் பிரைஸ் அபி. அம்மா அழகா விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. உள்ள காலை ஊன்னா அவுட்டான எல்லாரும் விழுந்துறாங்க. வெளியே வந்து காலை ஊனிங்க. நொண்டி அடிக்கிறவங்க உள்ளே காலை ஊனிட்டீங்கன்னா நீங்க அவுட்டான எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. முடியலன்னா வெளியே வந்து காலை ஊனிக்குங்க. போடு அஸ்னி வனிதா கருத்து. அருமை அருமை, நல்ல முயற்சி. ரெண்டு ஆட்டம். அடுத்த ஆள் அடுத்த ஆள் வாங்க. அடுத்த அபி வருது. எனக்கு கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்கப்பா. துரத்துற பிள்ளைக்கு ஒரு ஆர்வமா இருக்கு, ஓடுவாங்க. கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்க எல்லாரும். யாரு லைனை கிராஸ் பண்றாங்களா வாலண்டியர் பாத்துங்க.
ஒரு வரேன் வரேன்.
அது புடவை தான் பார்த்துட்டாங்க.
யாரப்பா இது? இந்த போடு ஓடுது.
ஏய் பாத்து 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 காலை நறுக்குன்னு
ஆ.
மேட்ச் டை பண்ணிக்கலாம், இல்லைன்னா முடிஞ்ச. அக்கா ஒரு ஆளை தொட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருங்க, ஒரு ஆளை தொட்டா நீங்க ஜெயிச்சிருங்க. அவுட்டாக போனா மேட்ச் டிரா பண்ணிக்கலாம். அவுட் அவுட், அருமை அருமை. வெளியே காலை ஒண்ணு, வெளியே காலை கால் வெளியே காலை ஓடிருங்க. Super super. ரெடியா? Ready, one two three. முடிஞ்சா இழுத்து பாரு. போடு போடு போட்டு சரிசமமா. கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. இல்ல ஆட்டு ஆட்டு இல்ல முடிஞ்சா இழுத்து பாரு, இழுத்து பாரு. போட்டி சரிசமமா போயிட்டு இருக்கு. கயிறு நடுவுல நிக்குது. யார் பக்கம் போற? இல்ல இல்ல விடாத விடாத இல்ல இல்ல விடாத இல்ல விட்டாதீங்க விட்டாதீங்க, இழுத்துருங்க. மேற்கால வந்துருச்சு கயிறு. இழுத்துரு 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 இழுத்துரு. இல்ல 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 இல்ல.
இந்த மாதிரி தாங்க சின்ன பிள்ளைங்களாட்டம் மாறிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. நீங்களும் வந்து இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.